உங்களுக்கு பின்னால சொல்லுகிறேன், சரிங்களா? இப்ப நம்மளுடைய துவக்க பள்ளியில் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப பெருசாலாம் இல்லை. பிள்ளைங்க முறையா ஆர்வத்தோட பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும், அதான் ஒண்ணு. ரெண்டாவது, பிள்ளைகள் நல்ல பழக்கங்களை கத்துக்கணும். அடிப்படையாவே சுத்தமா இருக்க தெரியணும், நகை வெட்ட தெரியணும், தலையில எண்ணெய் தேய்க்கணும், குளிக்கணும், நல்லா சீவி நல்லா ட்ரெஸ் பண்ணி வரணும் அப்படின்னு. அப்ப நம்ம எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். அப்ப இப்ப நம்ம சொல்ல தவறணும்னா பின்னால கஷ்டம்தான். தவறு செய்தால் தவறு என்று சுட்டி காட்டணும், கண்டிக்கணும். நல்லது செய்தால் தட்டி கொடுக்கணும், என்கரேஜ் பண்ணணும். இதெல்லாம் நம்ம செய்ய தவறும் போது greater failure, we will lose our children. எங்க சொன்னேன்னு தெரியல, உங்கள்கிட்ட சொன்னா வேற எங்கன்னு சொன்னேன்னு தெரியல, எங்க சொல்லியிருக்கேன்னு தெரியல. ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன், மேபி ரெண்டு வாரம் ஆச்சு நினைக்கிறேன். எங்கேயோ சொன்னேன், ஆனா எங்கன்னு தெரியல. ரெண்டு வாரத்துக்கு முன்னால ஒரு வீடியோ பார்த்தேன். அஹ் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற பையன் கம்ப்ளைண்ட் என்ன, வீட்டுல மொபைல் காணாம போகுது. யாருடைய மொபைல்? அப்பா அம்மாவுடைய மொபைல் காணாம போகுது. எங்க போகுது, எப்படி போகுது, மாயமாகுது தெரியல. இதுதான் கான்செப்ட். தேடிட்டே இருக்கிறாங்க. ஒரு மொபைல் போச்சு, இன்னொரு மொபைல் வாங்குறாங்க, கண்டுபிடிக்க முடியல, எங்க விட்டேன்னு தெரியல. ஆஹ் பேங்க் போனீங்க, அங்க போய் பாருங்க, பேங்க்ல போய் பாக்குறாங்க, அங்க விடல. ஆஹ் கடைக்கு போனீங்க, அங்க போய் பாருங்க, இல்ல. எங்க அப்படிதான் போயிட்டு போயிட்டு அலைஞ்சிட்டு விட்டுட்டு சரி இன்னொன்னு வாங்குவோம், இன்னொன்னு வாங்குவோம், அப்படி வாங்குறாங்க. கடைசியில ஒரு நாள் அதே மாதிரி மொபைலை காணோம். அப்பா பையனை கூட்டி கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டாரு. மொபைலை தேடி இன்னொரு இடத்துக்கு போறாரு. அப்ப ஸ்கூல்ல இருந்தே போன் வருது. ஸ்கூல்ல இருந்து போன் வரும்போது என்னன்னு கேட்டா, ஆஹ் அப்பா அம்மா ரெண்டு பேரும் உடனடியா வாங்க, உங்க பையன் இங்க பிரச்சனை பேசணும் வாங்கன்னு சொல்லி ஸ்கூல்ல இருந்து போன் வருது. போறாங்க. அங்க பிரின்சிபல் டேபிள்ல பதினாறு மொபைல் இருக்கு. பிரின்சிபல் டேபிள்ல பதினாறு மொபைல் இருக்கு. பதினாறு மொபைலும் அவங்க அப்பாவுடையதும் அம்மாவுடையதும். கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு போயிருக்கான். எடுத்த உடனே என்ன பண்றது, கழட்டி சிம்மை கழட்டிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பேட்டரியை தூக்கி வீசிட்டு பையில வச்சிடுறது. அவன் பையிலே அங்க கொண்டு வந்தோடனே ஸ்கூல்ல வச்சுட்டு வந்துடுறது பத்திரமா. அவனை தவிர யாருக்கும் தெரியாது. ஸோ அன்னைக்கு பெரிய பிரச்சனையாகி இவன் மொபைல் வச்சிருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சு, ஏன் நான் இந்த இது மட்டும் வச்சிருக்கேன், என்ன வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லா மொபைல் எடுத்துல பதினாறு மொபைல் இருக்குது. அப்ப ஏன்டா இதை பண்ணுன அப்படின்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொன்னான். ஷாக் ஆயிட்டாங்க எல்லாரும்.
எங்க அப்பா அம்மா என்கிட்ட பேசுனாங்கன்னா நான் செய்ய மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இந்த மொபைல்ல தான் இருக்கிறாங்க, அதனால தான் நான் ஒண்ணு ஒண்ணாக எடுத்துட்டு வர ஆரம்பிச்சேன். ஆனாலும் அவங்க புதுசா ஒண்ணு வாங்கினாங்க, ஆனா என்கிட்ட பேசவே வரல அப்படிங்கிறான். அப்ப தப்பு எங்க நடந்திருக்கு? தப்பு செஞ்சது யாரு? பேரண்ட்ஸ். அதான் நான் திரும்பவும் சொல்றேன், பிள்ளைகளை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நீங்க பிள்ளைகளுக்கு தகுந்த நேரம் கொடுங்க. மொபைல் பார்க்கறது, வாட்ஸ்அப்பை பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, இன்டர்நெட்ல போறதை ப்ரௌஸ் பண்றேன், அது பண்றேன், அது பண்றேன், சீரியல் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கு பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு பேரண்ட்ஸ்லாம் வந்து நிக்கிறாங்க, படிக்க மாட்டேங்க. காரணம், இந்த தொடக்கத்துல விட்டுட்டீங்க. அதுவும் கரெக்டா அந்த ஏஜ் சேஞ்சஸ் இருக்கிற காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கு கை குழந்தையா இருக்கும் போதும், அவங்க நடக்க ஆரம்பிக்கும் போது, திரும்பி அவங்க பேச ஆரம்பிக்கும் போது என்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆக அந்த முக்கியம் தேவை. அதனால பள்ளியில சீருடையில கண்டிப்பா அனுப்பணும். அது ஆங்கில வழி கல்வியில அஹ், ஜெயராஜ் சார் ஒவ்வொரு முறையும் தெளிவா மெசேஜ்லாம் போடுறாங்க. நல்லா செய்றாங்க, உண்மையில பாராட்டுறேன். யூனிஃபார்ம்ல வரணும், நோட்டெல்லாம் நல்லா அட்டை போட்டு கொண்டு வரணும் அப்படிலாம் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் தெளிவா சொல்றாங்க. ஏன்னா எல்லா தகவலும் எனக்கு வந்துடும். என்னிடம் கேட்டு அவங்க அருமையா செய்யறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு. ஆக உங்கள் பிள்ளைகள் முறையான யூனிஃபார்ம்.